ஓம் நம சிவாய. இன்னைக்கு நம்ம மாணிக்க வாசகர் தந்த திருவெம்பாவையுடைய நான்காவது பதிகத்தை பார்க்கலாம். பாடல்: உன்னித் திலநகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ விண்ணுக்கொரு மருந்தை வேத விழிப்பொருளைக் கண்ணுக்கினி எண்ணிக் கொடுல்லவா சொல்லுங்கோம் அவ்வளவும் கண்ணைத் துயின்றவுமே காலத்தைப் போக்காதே உண்ணெனக்கு நின்றுருக யாம்மாட்டோம் நீயேவந் தெண்ணித் துயிலேலோர் எம்பாவாய். இந்த பாடலில் இரு தோழியர்களை பேசுவதைப் போல மாணிக்கவாசகர் கூறுகிறார். அதாவது ஒரு தோழி மற்றொரு தோழியை எழுப்பி சிவபெருமானை வழிபடுவதற்காக ஆலயம் செல்ல கூப்பிட வந்துள்ளார். அந்த முதல் தோழி இன்னொரு தோழியை எழுப்புகிறார். எப்படி என்றால், ஒளி சிந்தும் முத்துக்களை போன்ற பற்களுடன் சிரிக்கும் பெண்ணே, இன்னும் உனக்கு பொழுது விடியவில்லையா? இப்பொழுது இதற்கு உறங்கிக் கொண்டிருக்கும் பெண் பதிலளிக்கிறார். அதெல்லாம் இருக்கட்டும், வெளியில் வந்து நம்மளோட தோழிகள் பச்சை கிளியை போல பேசுவார்களே, அவர்கள் எல்லோரும் வந்து விட்டார்களா என்று கூறு. இதற்கு எழுப்ப வந்த தோழி என்ன சொல்றாங்கன்னா, இனிமேல் தான் நான் அவர்களை எண்ணி உனக்கு கூற வேண்டும். ஆனால் நாங்கள் தேவர்களின் மருந்தாகவும் வேதங்களின் பொருளாகவும் இருக்கும் சிவபெருமானை பாடி உள்ளம் உருகும் வேலை இது. இந்த நேரத்தில் வந்து நான் எண்ணிக்கொண்டிருக்க முடியுமா? ஆகவே நீயே எழுந்து வந்து இங்கே எத்தனை தோழிகள் இருக்கிறாங்கன்னு எண்ணிக்கோ அப்படின்னு முதல் தோழி இரண்டாவது தோழி கிட்ட சொல்றாங்க. நீ எதிர்பார்க்கும் அளவிற்கு தோழிகளோட எண்ணிக்கை இல்லைன்னா வேணும்னா மறுபடியும் நீ போய் உள்ளே போய் தூங்கிக்கோ அப்படின்னு கேலி செய்கிறார் முதல் தோழி இரண்டாவது தோழியை. இந்த பாடலின் உண்மையான பொருள் என்னவென்றால், இறைவனை அடைய நான் முந்தி நீ முந்தி என போட்டி போட வேண்டும். அதை விட்டுவிட்டு அவன் என்ன செய்கிறான்? அவன் தவம் செய்து இறைவனை அடைவானா? பூஜை செய்து அடைவானா? இதையெல்லாம் நாம் யோசித்து கொண்டு இருந்தால் நாம் இறைவனை அடைய முடியாது. அதற்கு எந்த பயனும் இருக்காது. ஒவ்வொருவரும் தங்கள் தனித்தன்மையை வளர்த்து கொண்டு இறைவனை அடைய முயற்சிக்க வேண்டும் என்பதே இந்த பாடலின் உட்கருத்தாகும். அதாவது இப்போ வந்து நாம் கடவுளுக்கு மாலை கட்டி கொடுக்க முடியும் அப்படி என்றால் அந்த மாதிரி செய்து நாம் இறைவனை அடைய முடியும். மந்திரங்கள் சொல்ல முடியும் என்றால் அது போ அது போல செய்து நாம் இறைவனை அடைய முடியும். தினமும் கோயிலுக்கு செல்லலாம் அல்லது நாம ஜபம் செய்யலாம். ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை சிவநாமத்தை கூறலாம், சக்தி நாமத்தை கூறலாம்.
அல்லது மந்திரங்கள் கூறலாம். நமக்கு எப்படியெல்லாம் வழிபட முடியும், இறைவனுக்கு எப்படியெல்லாம் அன்பு செலுத்த நம்மால் முடியும் என்பதை யோசித்து அதை போல் செய்யும் பொழுது கடவுள் அதை ஏற்றுக்கொள்வார். அதுவே கடவுளை அடைவதற்கான எளிமையான வழியாகும். கடவுளுக்கு ஒருபோதும் நம்மிடமிருந்து எதுவும் தேவைப்படுவதில்லை. பரிபூரண அன்பிருந்தாலே போதும். நம்மால் இயன்றவற்றை கடவுளுக்கு செய்தாலோ மனதார நினைத்தாலே போதும். களங்கமில்லாமல் எந்த ஒரு அகம்பாவமும் இல்லாமல் பணிவுடன் இருந்தாலே கடவுளுக்கு பிடிக்கும். மற்றவர்களை பார்த்து இவர் பணக்காரனாக இருக்கிறாரே, அதனால் இதையெல்லாம் செய்கிறார், கடவுள் நிச்சயம் அவளுக்கு அருள்வார் என்று நாம் எண்ணுவது தவறான விஷயமாகும். கடவுள் யாரிடம் உண்மையான அன்பும் பக்தியும் நேர்மையும் இருக்கிறதோ அவருக்கே அருள் புரிவார். அதனால் நம்மால் இயன்றவற்றை இன்றிலிருந்தே கடவுளுக்கு பக்தியை செய்ய வேண்டும். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.